அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநள்ளாற்றில் இன்று சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு மாறக்கூடிய சனி பகவான் இந்த பெயர்ச்சி நடக்குது. திருநள்ளாறு சனி பகவான் கோவிலில் மாலை 5:20 மணிக்கு சனி பெயர்ச்சி விழா நடைபெற இருக்கிறது என்று சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீ சனீஸ்வர பகவான் மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு இடமாற்றம் அடைகிறாரு. உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக அவரால் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நன்மையே நடக்கும் என்று நம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது காரைக்கால் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய உலக புகழ் பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி விழா நடக்கும். இந்த முறை 20ஆம் தேதியான மாலை வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 5:20 மணிக்கு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜனவரி 17ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு பெயர்ச்சி அடைந்தார். இந்த நிலையில வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில பெயர்ச்சி ஆகிறார் என்று சொல்லலாம். இதற்கான கொடியேற்று விழா கடந்த நவம்பர்ல 23ஆம் தேதி அன்னைக்கு திருநள்ளாறு கோவிலில் துவங்கியது. இதை தொடர்ந்து சனி பெயர்ச்சி விழா இந்த கோவிலில் 20ஆம் தேதி நடக்க இருக்கு. சனி பெயர்ச்சி விழாவிற்கு நாடு முழுவதும் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தராங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சனி பகவானை காண்பதற்கான ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொன்னால் அது இந்த திருநள்ளாறு தான். எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம போகக்கூடிய கோவில்களில் இந்த திருநள்ளாறு கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த தோஷத்தை போக்கக்கூடியதாகவும் கோவில்கள் அமைந்திருக்கு.
இந்த கோவில் முழுவதும் இப்போது மிக பிரம்மாண்டமான முறையில் சனிப்பெயர்ச்சிக்கான விழா நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரவு முழுவதும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நவ கிரகங்களில் அவர்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ப சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுபவர் தான் சனி தேவர். அவர் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு 2.5 வருடம். அந்த 2.5 வருடம் முழுவதும் சனி தேவர் தான் நின்ற ராசியில இருந்து தன்னுடைய சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவராக இருக்காரு. இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்திற்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஜீவசனி, தொழிலில் முன்னேற்றம், பிரயாணம், தந்தையுடன் கருத்து மோதல், பண பிரச்சனை அனைத்திலும் கவனம் தேவை அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்காங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கிய சனி, கடகத்திற்கு அஷ்டம சனி, சிம்மத்திற்கு கண்டக சனி. வாகன பயணத்தில் அதிக கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையுடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் கவனமாக இருக்கணும். கன்னிராசிக்கு ரண ருண சனி வெற்றி, மேலும் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. துலாம் ராசிக்கு பஞ்சம சனி, குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். விருட்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, வீடு மனை வாகனத்தில் பிரச்சனை. தனுசு ராசிக்கு தைரிய வீரிய சனி, தைரியம் மதிநுட்பம் வெளிப்படும். மகர ராசிக்கு வாக்கு சனி, அலைச்சல், பேச்சில் கவனம் தேவை. கும்பராசிக்கு ஜென்ம சனி, அனைத்திலும் கவனம் தேவை. மீன ராசிக்கு விரய சனி, வீண் விரயம் ஏற்படலாம். இப்படி சனி பெயர்ச்சியானது தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க. இப்படி நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சார்வரி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி டிசம்பர் 27 2020ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி. சனி பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இடப்பெயர்ச்சி அடைந்தார். அந்த நாளில் திருநள்ளாறு சனி பகவான் கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. அதே போல் இந்த ஆண்டும் சனி பெயர்ச்சி விழா இந்த டிசம்பர் 20ஆம் தேதி மாலை நடைபெற இருக்கு என்று சொல்லியிருக்காங்க. அதே போல் 2026ஆம் ஆண்டு மீண்டும் திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. நீங்கள் திருநள்ளாறை சேர்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவாலயம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் இந்த பெயர்ச்சியானது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. முன்னதாக தருமபுரம் ஆதீனம் 27வது குருமா சன்னிதானம் இந்த இடையில மாசிலாமணி தேசிக ஞானச்சம்பந்த சுவாமிக்கு திருநள்ளாறு கோவிலுக்கு நேற்று அவர் வருகை தந்தார். தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் செய்த ஆதீனம் பிறகு சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து எல் தீபம் ஏற்றி வழிபட்டாங்க. அதை தொடர்ந்து கோவிலில் செய்யப்பட்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஏற்பாடுகள் மற்றும் கோவில் உள்துறை செயல்பாடுகள் ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சியானது அனைவருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், யாருக்கும் மிகப்பெரிய பாதிப்புகள் இல்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கு. சனிப்பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து கொண்டிருக்காங்க. பக்தர்களுடைய வசதிக்காக காரைக்காலில் இருந்து திருநள்ளாறு ஆலயத்திற்கு 24 மணி நேரமும் இலவச பேருந்து சேவைகள் இயக்கப்பட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது. மேலும் புகழ்பெற்ற இந்த தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்திற்கு இந்த நாள் மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். இங்கே 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி விழா மிக மிக விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இன்றைய தினத்தில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற இருக்கிறது. இந்த சனி பகவான் மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் என்று பார்த்தோம். இந்த விழா நடவடிக்கைகள் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கு. சனிப்பெயர்ச்சி விழா அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கு. கூட்ட நெருக்கடியை தவிர்க்க சிறப்பு கட்டண வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சிறப்பு தரிசன கட்டணமும் அளிக்கப்பட்டிருக்கு. மேலும் சனிப்பெயர்ச்சி விழாவில் பல்வேறு தொலைக்காட்சிகள் மூலமாக நேரடியாகவும் ஒளிபரப்ப நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பிற்காக 24 மணி நேரமும் காவல்துறையினர் பணியில் ஈடுபட்டிருக்காங்க என்றும் சொல்லலாம். விழா ஏற்பாடுகள் குறித்து அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய தகவல்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்கிறது என்று தான் சொல்லணும். சனிப்பெயர்ச்சியான நாளான இந்த திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில் நடை அடைக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே குறிப்பிட்ட நேரத்திற்கு ஒரு முறை அந்த நடை அடைக்கப்படுவது வழக்கம்தான். ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு நடை அடைக்கப்படாது என்று சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரமும் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. காரைக்கால் பகுதியில் இருந்து பக்தர்கள் திருநள்ளாறு செல்ல போக்குவரத்து துறை சார்பில் இலவச பேருந்து வசதிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் இந்த திருநள்ளாறு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் சனிப்பெயர்ச்சி நாளில் போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சனிப்பெயர்ச்சி விழாவில் தரிசனம் செய்ய நலன் தீர்த்த குளத்துக்கு செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய வரிசை வளாகத்தில் இருந்து கட்டணம் இல்லாமல் தரிசனம் செய்ய வரிசை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கு 300, 500, 1000 என நிர்ணயம் செய்து கட்டணம் வசூலிக்கப்பட்டு பக்தர்களுக்காக வழிவிடப்பட்டிருக்கு. பக்தர்கள் கோவிலினுடைய தெற்கு வீதி, கிழக்கு வீதி வழியாகவும் தெற்கு வீதியிலிருந்து யானையடி மூலமாகவும் கட்டண வரிசையில் கோவிலுக்கு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கட்டண வரிசை எங்கிருந்து தொடங்குகிறது என்பதை அறிய ஆங்காங்கே நிறைய வசதிகள் செய்யப்பட்டு வந்திருக்கு.
20ஆம் தேதி 24 மணி நேரமும் இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பாதுகாப்பு பணியில் அதிகப்படியான காவல்துறையினர் ஈடுபட்டு வந்திருக்காங்க. வரிசையில் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு உணவு, ரொட்டி, குடிநீர் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. பல்வேறு அன்னதான குழுவினர் செவ்வாய்க்கிழமை முதலே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி வராங்க என்று தான் சொல்லணும். ஒட்டுமொத்தத்தில் சனிப்பெயர்ச்சி விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் செய்திருக்காங்க. பக்தர்கள் அச்சமின்றி திருநள்ளாறு வந்து தரிசனம் செய்யலாம் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. தேவையான பாதுகாப்பு மற்றும் விரைவான தரிசனத்துக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் சனி பகவானுடைய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சனி பகவானுடைய திருநள்ளாறு கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே நடக்கும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்த திருநள்ளாறு கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.